வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா, நாகர்கோவில் டு போத்தீஸ் வரக்கூடிய கேபி ரோட்டில் இருக்கக்கூடிய நம்ம அம்மாள் வேட்டாளி அம்மன் கோயிலில் தாங்க இருக்கிறோம். அவ்வளோ அருமையான கோயில். பார்க்கறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் ஆகும். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா போதும், ரோட் சைடில் தான் இருக்காங்க அம்மா. அம்மாவை பார்த்துக்கலாம். அதை ஏற்றால அம்மாவுக்கு ஏற்றால நம்ம ஐயா சுடலை ஆண்டவர் துணையோடு நம்ம அம்மாள் வேட்டாளி பகவதி அம்மா இருக்காங்க. அம்மாவோட ஆர்த்தியை பாருங்கள். இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அம்மைக்கு சிறப்பு அலங்காரம் பண்ணி வட்டச்சாத்து போட்டு அம்மா அழகாக இருக்காங்க. அழகான தீபாராதனை எல்லா மக்களும் சந்தோஷமாக பாருங்கள். முக்கியமாக ஒன்று சொல்லணும், சுயம்பு ரூபத்தில் அம்பாள் இங்கே காட்சி தந்திருக்காங்க. அதனால தான் இந்த கோயில் வந்து வேட்டாளி அம்மன் கோயில். நம்ம கலெக்டர் ஆஃபீஸும் சரி, போத்தீஸ் சரி, எல்லா இடத்துக்கும் வேலைக்கு போகிறவங்க இந்த அம்மையை நின்று கும்பிட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு மன நிம்மதியோடு போகலாம். அந்த அளவுக்கு இந்த அம்மா கையில் குழந்தையோடு அழகாக காட்சி தராங்க. இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளியமாக அந்த அம்மனை நான் தரிசனம் பண்ணேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்து மன நிம்மதியோடு போனேன். அந்த பக்கமாக வந்தீங்கன்னா எல்லாரும் அந்த அம்மையை பாருங்கள், கையெடுத்து கும்பிடுங்க. அந்த அம்மா அருள் உங்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அவ்வளோ அழகாக இருப்பாங்க பார்க்கறதுக்கே. அந்த சுயம்பு லிங்கத்துக்கு மேலே அந்த அம்பாள் இருக்கக்கூடிய அழகு தரிசனம் பார்க்கறது கொடுத்து வச்சுருக்கணும். எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக அந்த அம்மனை பார்த்துட்டு போங்க. நானும் கோயிலுக்கு வந்து நிம்மதியாக அர்ச்சனை பண்ணி பிரசாதம் தந்தாங்க. பார்த்துட்டு மன நிம்மதியோடு போனேன். எல்லாரும் வாங்க, அம்மன் அருள் பெறுக.